முக்கூடற் பள்ளு ஆற்று வெள்ளம் நாளை வர என்ற தலைப்பினில் காண இருக்கின்றோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு காணொளி பாருங்க. வாங்க காணொளிக்கு போகலாம்.
96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று பள்ளு இலக்கியம். பள்ளு இலக்கியம் பள்ளமான இடங்களில் வேலை செய்யும் உழவர்களின் வாழ்க்கையை சித்தரித்து சொல்லக்கூடியது. இந்த பள்ளு இலக்கியத்தை மருத நில இலக்கியம் என்றும் அழைப்பர். நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகையை எண்ண முடியாது என்பது ஒரு பழமொழி. பள்ளு இலக்கிய நூல்களிலே மிக பெருமை வாய்ந்த நூல் முக்கூடற் பள்ளு. இதன் ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. உழவர் பெருமக்களை தலைவன் தலைவியாக கொண்டு சிறப்பித்து சொல்லக்கூடிய நூல் முக்கூடற் பள்ளு. உழவு தொழிலில் ஈடுபடும் பள்ளர்களின் வாழ்வை அடிப்படையாக கொண்டு பள்ளன், இளைய பள்ளி, மூத்த பள்ளி, பண்ணைக்காரன், வயல், வயல் சார்ந்த பணிகள், மாடு வகை, நெல் வகை, வயல்களின் பெயர்கள், உழவு கருவிகளின் பெயர்கள், நிலவளம், விளைவு வளம், சமய சிந்தனை என்று பல்வேறு பொருள்களை கட்டமைக்கப்பட்டு இவ்விலக்கியம் நகர்ந்து செல்கிறது. இதைத்தான் தொல்காப்பியமும் சேரி மொழியால் செவ்விதிர்கலந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றில் புலனென மொழிப புலனுணர்ந்தோரே என்று இலக்கணம் பகர்கிறது. எல்லா மக்களாலும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையிலே இயல் தமிழால் அமைந்த சேரி மொழியில் பொருள் புரியுமாறு படைக்கப்பட்ட இலக்கியமே பள்ளு இலக்கியம் என்று இலக்கணம் பகர்கிறது தொல்காப்பியம். பண்ணையாரிடமிருந்து உழவு தொழில் புரியும் பள்ளனுக்கும் அவருடைய இரண்டு மனைவியருக்கும் இடையே நிகழும் வாழ்வியல் சிக்கல்களை ஒரு நகைச்சுவை உணர்வோடு சொல்லக்கூடிய ஒரு இலக்கியம்தான் பள்ளு இலக்கியம். பள்ளு நூலிலே கடவுள் வழக்கம், பள்ளனுடைய பெருமை, பள்ளிகளின் வரலாறு, நாட்டு வளம், மலை வளம், மலைக்குறி அறிதல், ஆற்று வெள்ளத்தை போற்றி உரைப்பது, காதல் நயம், பண்ணை தலைவனின் வருகை, பள்ளன் தோன்றி பண்ணை செயல் பற்றி கூறல், மூத்த பள்ளி முறையிடுதல், பள்ளனை தொழுவில் மாட்டல், பள்ளனின் புலம்பல், காளை வெகுண்டு பள்ளன் மேல் பாய்தல், பள்ளிகளின் புலம்பல், உழவன் எழுதல், விதைவளம் கூறல், நாற்று நடுதல், செப்பம் செய்தல், நெல் அளத்தல், பள்ளிகள் தங்களுக்குள் ஒருவரை ஒருவர் ஏசல் என்று உறுப்புகளை எல்லாம் பொருத்தமாக வைத்து பாட்டுடை தலைவனுடைய பெருமை இடையிடையே வருமாறு அமைத்து பாடப்பட்டு இருப்பதுதான் பள்ளு இலக்கியம். இந்த பள்ளு இலக்கியத்தில் முக்கூடற் பல்லானது தாமிரபரணி ஆற்றோடு சிற்றாறும் கயத்தாறும் கூடும் இடத்தை தான் முக்கூடல் என்று சொல்கின்றோம். அங்கு கோயில் கொண்டிருக்கக்கூடிய அழகர் மீது பாடப்பட்ட நூல்தான் இந்த முக்கூடல்.
முக்கூடல் நகரத்திலே ஒரு பண்ணையாரிடத்தில் பயிர் தொழில் புரிந்து வரக்கூடிய பள்ளன் ஒருவன், அவன் ஊரை சுற்றி இருக்கக்கூடிய வைணவ மதத்தை சார்ந்த பள்ளி ஒருத்தையும் மருதூரை சேர்ந்த சைவ சமயத்தை சார்ந்த பள்ளி ஒருத்தையும் மணந்து கொள்கின்றான். மனைவியர் இருவர் என்பதால் அமைதிக்கு வழி ஏது, நிம்மதி ஏது? என்னாலும் இருவருக்கும் போட்டி, சண்டை சச்சரவுகள்தான். இதில் நாடு, ஊரு, மதம் பற்றிய பேச்சுகளும் அவ்வப்போது இல்லறத்தில் இடம்பெறுவது உண்டு. பள்ளியர்களின் சண்டையினால் பள்ளனை சிறையில் இடுகின்றனர். பின்னர் தமக்குள்ளேயே இணக்கமாகின்றனர் அவர்கள் இருவரும். முக்கூடற் பள்ளு நூலில் சுவையான செய்திகள் பல இடம்பெற்றிருக்கின்றன. சித்திரக்காளி, வாளான், சிறை மீட்டான், மணல்வாரி, செஞ்சம்பா, கருந்துரை, பொற்பாலை, கத்தூரி வாணன், பூம்பாலை, கருங்குரவை, புனுகு சம்பா என்று நெல் வகைகளின் சிறப்பு பெயர்கள் இடம்பெற்றிருப்பது சிறந்த செய்தியாகும். குடைச்செவியன், குற்றாலன், கூடுகொம்பன் என்று மாட்டினுடைய வகைகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. மேலி, ஏர்க்கால் வகைகள் இந்நூல் அழகாக பேசுகிறது. ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மழை ஆழ மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே, நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்றடிக்குதே, கேணி நீர்ப்படு சொறித்தவளை கூப்பிடுகுதே, சேற்று நன்று சேற்றி குலைத்து ஏற்றடைக்குதே, மழை தேடி ஒரு கோடி வானம் பாடியாடுதே. மூன்று ஆறுகள் கூடுகின்ற முக்கூடலிலே நாளை வெள்ளம் வரப்போகிறது. அதற்கான அறிகுறிகள் தான் இன்றைய மழை வரப்போகிறது. மலையாள நாடு என்று சொல்லப்படுகின்ற கேரளாவிலே மேற்கு திசையிலே, ஈழ நாடு என்று சொல்லப்படுகின்ற இலங்கை இருக்கின்ற தெற்கு திசையிலே தென்மேற்கு பகுதியிலே மின்னல் அப்படியே வெட்டுகிறது. தென்மேற்கு பருவமழை தொடங்க போகிறது என்பதை இது காட்டுகிறது. நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி காற்று வீசுகின்றது. கொம்பு என்றால் மரக்கிளைகள், ஊதுகொம்பு என்றால் இசைக்கருவிகள். மரக்கிளைகள் காற்று அடிப்பதற்கேற்றவாறு சுழலுகிறது. கிணற்று தண்ணீரே வாழ்கின்ற தவளையானது சத்தமாக ஓசை எழுப்புகிறது. இந்த செய்தி மக்களுக்கு மழை வரப்போகிறது என்பதை அக்குரல் ஒலி எழுப்புகிறது. இத்தகைய காலத்தில் தான் தவளை தன் இனத்தை பெருக்கிக் கொள்ளுமாம். மழை வந்து வெள்ளம் ஓடினால் வயல் வரப்புகளில் வலை தோண்டி வாழ்கின்ற நண்டுகள் நிலை என்னவாகும்? மழை அதிகமாக பெய்தால் நண்டின் வலைக்குள் தண்ணீர் சென்றுவிடும். அதனால் சேற்றினை பூசி வலையை அடைக்கிறது. நீர்த்துளியை உண்ணும் கோடிக்கணக்கான வானம்பாடி பறவைகள் மழையை தேடி பாடிக்கொண்டே ஆடுகின்றனர். அனைவரும் வழிபடுகின்ற அழகர் கோயில், திருமாலை வணங்கும் சேரிகளில் வாழ்கின்ற பள்ளர்களாகிய நாம் பண்ணையில் வேலை செய்கிறோம். எனவே மழையை வரவேற்று பாடுவோம், துள்ளி ஆடுவோம் என்று மகிழ்ச்சியோடு பள்ளர்கள் ஆடி பாடி மகிழ்கின்றனர்.
இந்த எளிமையான பாடல் ஒரு பொருள் நுட்பமும் மழை வருவதற்கான அறிகுறிகளை ஆழமாக உற்று நோக்கிய அந்த ஆய்வுத்திறனும் வேளாண்மை தொழில் செய்த மக்களுக்கு கருத்தாக அமைகிறது. இதே கருத்தினை தான் மகாகவி பாரதி சுதந்திர பள்ளுவாக பாடியுள்ளார். குறி என்று சொன்னால் அடையாளம், கொம்பு என்றால் மரக்கிளைகள், கேணி என்றால் கிணறு குளம், சேறு என்றால் செறி சகதி, வலை என்றால் தரையில் தோண்டப்பட்ட துளை, பண்ணை என்றால் வேளாண் நில உடைமை, சேரி என்றால் சேர்ந்திருக்கும் கூடிய இடம். முக்கூடல் தற்போதைய பெயர் சீவலப்பேரி. முக்கூடற் பள்ளு நூலின் பாட்டுடை தலைவன் குடும்பன். தொல்காப்பியம் பள்ளு வகை இலக்கியத்தை எவ்வாறு கூறுகிறது என்றால் புலன் என்று கூறுகிறது. வேளாண்மை இலக்கியம் என்று சொல்லப்படுகின்ற நூல் பள்ளு. பள்ளு இலக்கியம் மருத நில மக்களை முதன்மையாக வைத்து பாடுகிறது. மருத நில மக்கள் முற்காலத்தில் மள்ளர் என்று அழைக்கப்பட்டனர். நந்தா விளக்கம் என்று அழைக்கப்படுவது பள்ளு இலக்கியம்தான். சைவ வைணவ இலக்கியங்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நூல் முக்கூடற் பள்ளு. முக்கூடற் பள்ளு நூலில் கூறப்பட்டுள்ள ஆறு தாமிரபரணி ஆறு. மலையாள நாட்டிலும் ஈழ நாட்டிலும் சூழ்ந்து நின்றது மின்னல். மழை வரப்போகும் செய்தியை சத்தமிட்டு கூறிய அக்ரிணை தவளை. மழை பெய்வதற்கு முன் சேற்றினை கொண்டு வாசல் அடைத்தது நண்டு. பண்ணையில் வேலை செய்வோர் வழிபட்ட தெய்வம் அழகர். மழையை தேடி விண்ணில் மகிழ்ச்சியாக ஆடித்திரிந்த பறவை வானம்பாடி பறவை. மழையை வரவேற்று ஆடி பாடியவர்கள் உழவர். பள்ளு இலக்கியத்தின் நடையை பேச்சு வழக்கு என்று அழைப்பர். முக்கூடல் உழவர்கள் திருமால் அழகரையே போற்றி வழிபட்டனர். தவளை கேணியிலிருந்தே மழை வருவதற்கான அறிகுறிகளை கூச்சலிட்டது. நேற்றும் இன்றும் கொம்பு சுற்றி அடித்தது காற்று. நெல்லு வகையை எண்ணினாலும் பள்ளு வகை எண்ண முடியாது என்பது பழமொழி. பள்ளு இலக்கியத்திற்கு இலக்கண கூடிய நூல் நவநீத பாட்டியல். தமிழில் முதன் முதலாக தோன்றிய பள்ளு நூல் முக்கூடல் பள்ளு. அருமையான கவியியலையும் நாடக இயலையும் நடன இயலையும் சுட்டிக்காட்ட வந்த இலக்கியமாக பள்ளு அமைந்துள்ளது என்று கூறியவர் TKC.
New Tamil Thendral சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.